Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவில் ஆனியன் சமோசா ரொம்பவும் சூப்பராக மொறு மொறுன்னு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஈஸியாக செஞ்சிடலாங்க. செய்யங்க செய்யவே தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோதுமை மாவு வந்து ஒரு மூணு கரண்டி கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேங்க. இப்போ அது கூட லைட்டாக கொஞ்சமாக சோடா உப்பு, உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துறாதீங்க, லைட்டாக ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். தட்டு போட்டு மூடி விட்டுறலாம். இது ஊறுற கேப்பில் நம்ம வந்து மசாலா உள்ளே வைக்கிற ஆனியன் மசாலா தயார் பண்ணிக்கலாங்க. வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு மிளகாத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்கலாம். கறி மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ எண்ணெயிலே வெங்காயம் இந்த மசாலாலாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு சிலர் வந்து பச்சையாகவே சேர்த்துவாங்க. அப்படி சேர்த்ததை விட இப்படி செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்பவும் நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் வதக்கி நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ மாவு கொண்டுடலாங்க. இப்போ மாவுலாம் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இந்த நம்ம பிடிச்சி பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவு வந்து நாலு உருண்டையாக அந்த மாதிரி உருண்டையை எடுத்து வச்சுக்கலாம். இப்படி நாலு உருண்டையை நம்ம எடுத்து வச்சுட்டு சப்பாத்தி கட்டையில் நம்ம நல்லா எந்த அளவுக்கு தட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இப்படி சப்பாத்தி கட்டையில் வந்து ஆயில் வச்சு நம்ம தட்டி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி மாவு வந்து வெறும் மாவாக இருக்கு இல்லைங்களா, அந்த மாவு போட்டும் தட்டி எடுக்கலாம். இப்படி நம்ம தட்டி எடுத்துகிட்டு மேலே இந்த மாதிரி சப்பாத்தி மாவு கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக தடவி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். மாவு விட்டு நம்ம தட்டுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இந்த நாலு உருண்டையுமே நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க.
இப்போ இந்த நாலு உருண்டையும் நம்ம தட்டி எடுத்துட்டோம். இப்போ தோசை கல்லில் நாலு சப்பாத்தியுமே நம்ம உருண்டை சேர்த்து இப்படி போட்டுடலாம். தனித்தனியாக நம்ம போட்டு சுட்டு எடுக்க வேண்டாம். இப்போ ஒரே கல்லில் போட்டு நல்லா எடுத்துக்கலாம். சப்பாத்தி வந்து நல்லா வேகணும் இல்லைங்க, நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்தாலே போதும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுட்டோம். இப்போ நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ பிளேட்டில் வச்சுட்டு நல்லா ஓரம்லாம் விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி லென்த் லென்த்தாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு சமோசா செய்யறதுக்கு ரொம்ப நல்லா ஷேப்பாக வரும். இப்போ எடுக்கிற பாருங்க, எவ்வளோ அழகாக நமக்கு கட்டாய் வந்திருக்கு. இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த நம்ம ஆனியன் மசாலா தயாரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேயும் நான் போட்டு வச்சுட்டேங்க. இப்போ ஒரு லென்த்தை மட்டும் எடுத்து சமோசா இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு உள்ளே உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மசாலா வச்சுக்கோங்க. நம்ம எல்லாம் இந்த மாதிரி மசாலா எல்லாத்தையும் நம்ம உள்ளே வச்சுக்கலாங்க. கம்மியாக வேணுனாலும் நீங்கள் கம்மியாக மசாலா வச்சுக்கோங்க, இல்லை அதிகமாக வேணுனாலும் நீங்கள் அதிகமாக வச்சுக்கோங்க. நான் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு மசாலா ஃபுல்லாக சேர்த்துட்டேங்க. இப்போ மசாலா சேர்த்துட்டு கோதுமை மாவுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து நல்லா இந்த மாதிரி கம் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா அந்த மாதிரி தடவிட்டு நல்லா இந்த மாதிரி ஒட்டி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ச உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். சமோசா மாதிரி தட்டி வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வானலில் பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான சமோசா தயாருங்க. நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி வேக விட்டுருங்க. நம்ம உள்ளெல்லாம் மடிச்சிருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா வேகணும். அதுக்காக நல்லா மொறு மொறுன்னு விட்டு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு வர மாதிரி விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு சூப்பரான கோதுமை ஆனியன் சமோசா எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.